பொறுப்பு யார்ட கையில் இருக்குது? தாயிட கையில் இருக்குது. ஒரு பிள்ளையை அழகா நல்லா வளர்த்தெடுக்கணும் என்றால் முதலாவதாக நீங்கள் பிள்ளைக்கு தொழுகையை கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே குர்ஆனை கொடுத்திருக்கணும், துஆக்களை மரணமிட வைத்திருக்கணும். சுபஹானல்லாஹ், இன்றைக்கு எங்களோட சமூகத்தில் நான் வேதனையோட சொல்கிறேன், இது கல்வித்துறையோடு சம்பந்தப்பட்டிருப்பதனால், சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் கற்பித்து கொடுப்பதனால் இன்றைக்கு ரெண்டாம் ஆண்டு புள்ள ரெண்டாம் ஆண்டு புள்ள எலக்யூஷன் போகுது. அல்ஹம்துலில்லாஹ், போகத்தான் வேணும், படிக்கத்தான் வேணும், எந்த தப்பும் இல்லை, போகுது அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ பயம் பயம் கவிதைகள், பாடல்கள் எத்தனையோ பாடமாக்கி வச்சிருக்கிறாங்க. அதே அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைகிட்ட சாப்பிட முன்னாடி என்ன துவா, சாப்பிட்ட பின்னாடி என்ன துவான்னு கேட்டால் தெரியாது. தூங்கி எழும்பின பிறகு என்ன துவா ஓதுறேன்னு கேட்டா பல பிள்ளைகளுக்கு ஒழுங்கா தெரியாது. காலையில் ஓத வேண்டிய துவாவை கேட்டால் புள்ள தடமாறுது. ஆனால் உலக மகா யுத்தத்தினுடைய மொத்த வரலாறு மனப்பாடம், வேர்ல்டு மேப்பை கரைச்சி குடிச்சிருக்குது புள்ள. ஆனா சொந்த உம்மா வாப்பாக்காக வேண்டி என்ன துவா கேட்கிற, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி தந்த துவா என்ன தெரியாது. ஒரு காலம் வரும் வரைக்கும் எங்களுக்கும் விளங்காது. படிக்கணும் படிக்கணும் என்று நாங்கள் விட்டுட்டே இருப்போம். எதை மட்டும் படிக்கணும்? இந்த உலக விஷயங்களை மட்டும் படிக்கணும் படிக்கணும் விட்டுட்டு இருப்போம். ஒரு காலம் வரும்போது பிள்ளைக்கு பெற்றோருடைய அருமை விளங்காமல் போகும். இதை அதிகமான பெற்றோர்கள் கண் கலங்கி மனவேதனையோடு மனசு நொந்து கண்ணீர் வடித்து தங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமைகளை சொல்லி, இந்த பிள்ளைக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்க இயலாதா, இந்த பிள்ளையை மாற்றி தர இயலாதா, இந்த பிள்ளையை திருத்தி தர முடியாதா என்று வேதனைப்படுவதையெல்லாம் கண்கூடாக பார்த்து விட்டு உங்களோட பேசுகிறேன். நிறைய உம்மா வாப்பா பிள்ளைகளை வளர்த்து விட்டுட்டாங்க, மார்க்க அறிவை அவங்க கொடுக்கவில்லை. கடைசி என்னண்டா, இந்த உம்மா இந்த வாப்பா உயிரோடு இருக்கிற நேரமே உணர்வுகளால் மௌத்தாகி விட்டார்கள். உம்மா உசுரோட தான் இருக்கிறாங்க, வாப்பா உசுரோட தான் இருக்கிறார். ஃபீலிங்ஸ் செத்துட்டு உணர்வுகள் உயிரிழந்து விட்டது. ஏன்?
ஒன்பது மாசம் கருவுல சுமந்த தாய் ரெண்டு வருடமாக கண் விழித்து கஷ்டப்பட்டு எல்லா பிரச்சனைகளை சந்தித்து பிள்ளைக்கு பாலூட்டின தாய் பத்து வருஷமா குழந்தையை சின்னத்திலிருந்து ஒவ்வொரு படிப்படியா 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 வளர்த்து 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 எல்லா சிரமங்களையும், ஒரு சின்ன பிள்ளையை வளர்த்தெடுக்கிற கஷ்டம் எல்லா தாய்மார்களும் அனுபவிச்சிருக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனா வளர்ற பிள்ளைகளுக்கு அது தெரியாது. அவங்களுக்கு படிப்பு படிப்புன்னு அது மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர குர்ஆனுடைய அறிவு சரியாக கொடுக்கப்படாவிட்டால், குர்ஆனிலே பெற்றோர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய கௌரவம் என்ன, கண்ணியம் என்ன, ஒரு உம்மா எப்படி பார்க்கப்பட வேண்டும், ஹதீஸிலே அல்லாஹ்வுடைய தூதர் பெற்றோர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்தஸ்து என்ன, இதையெல்லாம் சரியாக நாம் கொடுக்காவிட்டால் எந்த புத்தகம், விஞ்ஞான பாடத்தை எடுத்துக்கோங்க, வரலாறு பாடத்தை எடுத்துக்கோங்க, ஹெல்த் சயின்ஸ் என்று சொல்லுவோம், சரி, இப்படி ஓஎலுக்கு பிள்ளைகள் படிக்கிற பாடமாக இருக்கட்டும், கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸாக இருக்கட்டும், எல்லாம் எடுத்துக்கோங்க. எந்த பாட புத்தகத்தில் பெற்றோருடைய பெருமதி பேசப்பட்டிருக்கிறது? ஒரு புக் காட்டுங்க, காட்டுங்க. உம்மாவை கண்ணியப்படுத்தணும் என்று என்ன பாடம் சொல்லிக் கொடுக்குது? எந்த பாடசாலையில? பாட புத்தகத்துல நான் சொல்றேன், ஏனைய விடயங்கள்ல தான் சொல்லிக் கொடுக்கப்படுதே தவிர இந்த புத்தகங்களில் அது இல்லை. அதனால் அந்த புத்தகங்களை படிக்க கூடாதுன்னு சொல்லவில்லை. ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்றேன்டா, இப்படி பேசினாலே டக்குன்னு தான் படிக்க வானம் என்றாங்க. இந்த மௌலவிமாருக்கே இதுதான் வேலை, இப்போ ஸ்கூலுக்கு அனுப்ப வானமாம், பொம்பளை பிள்ளைகளை படிக்க வானமாம், இப்படியே சொல்கிறார்கள். அது வேணாம் என்று சொல்லவில்லை, அதுவும் வேண்டும். ஆனால் எந்த புத்தகத்திலையும் இல்லாதது குர்ஆன்ல உள்ளதுதான் பெற்றோரை பற்றிய விடயம். உம்மாவுடைய பெருமதி, வாப்பாட பெருமதி, பெற்றோர்களுடைய கண்ணியம். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, இமாம் முஸ்லிம் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஓராவது செய்தியாக பதிவிடுகிறார்கள். எங்க ஒரு வயதான பெற்றோர், அதாவது உம்மா அல்லது உம்மா வாப்பா ரெண்டு பேர், அதாவது உம்மாவோ வாப்பாவோ அல்லது ரெண்டு பேருமோ, வயதான பெற்றோர்கள் உயிரோடு இருந்தும் அந்த பெற்றோர்கள் மூலம் சொர்க்கம் போகக்கூடிய பாக்கியத்தை யார் பெற்றுக்கொள்ளவில்லையோ அல்லாஹுடைய தூதர் சபித்தார்கள், நாசமாகட்டும் என்றாங்க. ரசூலுல்லாஹ் எங்களுடைய எவ்வளவு அன்பு தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்தின் மீது எப்படி பாசம் வைத்தவர்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹ் எங்களுக்கு பதுவா பண்ணுவாங்களா? ரசூலுல்லாஹ் எங்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் சாபம் இடுவார்களா? அப்ப ரசூலுல்லாஹ் சாபம் இட்டிருந்தால் அது எவ்வளவு பாரதூரமான விஷயமாக இருக்கும். ரசூலுல்லாஹ்.